வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
tamil anandha yogam வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு அச்சம் என்ற பயம். மனித வாழ்க்கையில் இந்த பயம் என்பது நம் ஊடே இணைந்து பயணிக்கக்கூடியதாக இருக்கிறது. இது எங்கு தொடங்கியது? மனிதனில் தொடங்கியதா என்று பார்த்தால் இது விலங்கினங்களிலேயே தொடங்கியது. அதுவும் ஈரறிவு ஜீவன் என்று எப்பொழுது நகர்ந்து வாழக்கூடிய ஒரு நிலை வந்ததோ அப்பொழுது இருந்தே இந்த பயம் என்பது வந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த ஈரறிவு தோன்றுவதற்கு முன் ஓரறிவு தாவரத்தில் பயம் என்பது இல்லை. ஆனால் இப்பொழுது ஓரறிவு தாவரத்துக்கு பயம் இருக்கிறதா என்றால் இருக்கிறது. ஒரு மனிதன் கோடாரியை எடுத்துக்கொண்டு, அந்த காலத்தில் கோடாரி, இப்பொழுதெல்லாம் மின் சாதன ரம்பம் வந்துவிட்டது. அதை எடுத்துக்கொண்டு அந்த மரத்தின் அருகே செல்லும் பொழுது நம்மை வெட்டி விடுவானோ என்ற ஒரு பயம் அந்த மரத்துக்கு இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அந்த உணர்வு இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அப்ப இது அந்த ஈரறிவுக்கு மேல் அந்த உயிரினங்கள் தோன்றுவதற்கு முன் அந்த மரத்தை அழிப்பதற்கு எந்த உயிரினமும் இல்லை. அப்பொழுது அங்கு பயம் இல்லை. ஆனால் இப்பொழுது இருக்கிறது. இப்போ இது என்ன பயம்? அங்கிருந்து அந்த ஓரறிவிலிருந்து பாருங்கள், ஐயறிவு ஜீவன் வரை என்ன பயம் என்று சொன்னால் மரணம் என்ற ஒரே ஒரு பயம் மட்டும்தான். ஆனால் மனிதனிடம் அதே பயம் வளர்ந்திருக்கிறது. இங்கும் மரணம் என்ற ஒரே பயம்தானா என்று கேட்டால், இந்த பயத்தின் அதிகபட்ச நிலை மரணம் என்பதை சார்ந்ததாக இருக்கலாம். ஆனால் இப்பொழுது மனிதனுடைய வாழ்க்கை இப்பொழுது வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையிலே மரணம் என்ற பயத்தை தாண்டி இவன் நிறைய பயங்களை ஏற்படுத்தி கொண்டான். இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று சொன்னால், மனிதனுடைய எதிர்பார்ப்புகள் இருக்கிறதே, அந்த எதிர்பார்ப்புகளால் வரக்கூடிய பயம். இதை சைக்கலாஜிக்கல் என்று சொல்கிறோம். பிசிக்கல், சைக்கலாஜிக்கல் என்று சொல்றோம் இல்லையா? பிசிக்கல் என்று சொன்னால் அது உடல் சார்ந்தது, ரைட்டு. இப்போ இந்த உடல் உயிர் பிரிந்து விடாமல் இருக்க வேண்டும் என்ற அந்த மரணம் என்ற பயம், அது அந்த எல்லா உயிரினத்திலும் இருக்கிறது. சரி, ஆனால் சைக்கலாஜிக்கல் பயம் என்று இருக்கிறதே, அது இவனாக உருவாக்கி கொண்ட ஒரு பயம். இப்போ நமது பயிற்சிகள் இந்த பயத்தை போக்குகிறது என்று சொன்னால், அது முதலில் இந்த சைக்கலாஜிக்கல் பயம் என்பதிலிருந்து விலகுவதற்கு உரிய பயிற்சிகள் நமது தத்துவ பயிற்சிகளாக இருக்கிறது. சரி, அந்த மரணம் என்ற பயத்தை போக்க முடியாதா என்று கேட்டால், ஐயறிவு ஜீவன் வரை அதை போக்க முடியாது. ஆனால் ஆறறிவு பற்ற மனிதன் இருக்கிறானே, அவனால் அந்த மரணம் என்ற பயத்தையும் வெல்ல முடியும். மரணத்தை வெல்வது என்பது சொல்வார்கள். மரணத்தை வெல்வது அல்ல, மரண பயத்தை வெல்வது. மரணத்தை வெல்ல முடியுமா? மரணமில்லா பெருவாழ்வு என்று வள்ளலார் சொல்லுகிறார். ஆனால் மரணத்தை வென்று விட்டாரா என்று கேட்டால், மரணத்தை யாரும் வெல்ல முடியாது. ஆனால் மரண பயத்தை வெல்ல முடியும். எப்படி? மரணம் என்றால் என்ன என்ற ஒரு தெளிவு கிடைக்கும் பொழுது. இது மனிதனுடைய மனதால் தான் இந்த மரணம் என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். அப்ப இது உயிர் என்றால் என்ன, உடல் என்றால் என்ன, ஆன்மா என்றால் என்ன, இதை தெரிந்து கொள்ளும் பொழுதுதான் அந்த மரண பயம் மாறும். இப்ப என்ன சொல்றோம்? மனிதனுக்கு மரணம் இல்லை என்று சொல்லுகிறோம். மனித உடலுக்கு மட்டும்தான் மரணம் என்று சொல்லுகிறோம். மானிடர் ஆன்மா மரணம் எய்தாது, மறுபடி பிறந்திருக்கும் மேனியை கொள்வாய், மேனியை கொள்வாய் என்று அந்த பாடல் வரிகளை நாம் பார்த்திருக்கிறோம். விட்டுவிட்டாலும் அது இந்த உடல் என்றாவது ஒரு நாள் சிதைந்துதான் போகும் என்று ஒரு பாடல். இது இந்த பயம் முழுமையான அந்த உடல் சார்ந்த பயம் எப்பொழுது போகும் என்று சொன்னால், இந்த உடல் நான் அல்ல என்ற ஒரு தெளிவு, நான் யார் என்ற ஆத்ம விசாரணையில் இருந்து நான் இந்த உடல் அல்ல என்று பார்க்கும்போது, அப்ப இந்த உடலின் மரணம் என்பதை நாம் என்ன அந்த பயத்திலிருந்து நாம் விடுதலை பெற்றுவிட முடியும். சரி, அப்ப இன்னும் அதற்கு அடுத்து ஆன்மா என்பது பிறவி எடுத்துக்கொண்டே இருக்கிறதே, நாம் மீண்டும் மீண்டும் பிறக்க வேண்டியிருக்கிறதே, பிறந்தோம் என்று சொன்னால் இந்த உடல் வந்து விடுகிறதே, இந்த ஆன்மா உடலை கட்டி கொண்டிருக்கிறது, எதுக்காக கட்டி கொண்டிருக்கிறது? இந்த கர்மவினையெல்லாம் கழிக்க வேண்டுமே, அதற்காக. அப்ப அந்த இடத்துல இந்த கர்மவினை என்பது நமக்கு ஒரு பயத்தை கொடுக்கக்கூடியதாக வந்துவிடுகிறது. சரி, அங்கு நான் என்பது எப்போ அறிவாகிய தெய்வமே நான் என்று உணர்ந்து கொள்ளும் பொழுது அது என்னாகும்? அந்த பயமும் மாறும். அப்ப இந்த அறிவாகிய தெய்வமாகிய நான் என்பதை உணர்ந்து அந்த நிலையில் அன்பும் கருணையுமாக மாறி நிற்கும் இடத்தில் இந்த கர்மவினை என்பது நம்மை ஒன்றும் செய்யாது. அதைத்தான் maharishi அவர்கள் இந்த பாவப்பதிவும் போக்கும் வகையிலே மூன்றாவது நிலையில் ஒன்று சொல்வார், முற்றிலும் அழித்தல் என்று சொல்வார். அது அந்த அறிவே நானாக இருக்கிறேன் என்ற உணர்ந்த நிலையில் டோட்டல் சரண்டர் என்ற ஒரு நிலைக்கு வரும் பொழுது இந்த பயமும் மாறும். அப்ப மனிதனிடம் அந்த பயம் என்பதை முழுமையாக அதிலிருந்து வெளியேறுவதற்கு நமது தத்துவங்கள் முதலில் நமது எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல், இந்த மாதிரியான தத்துவங்களும் பயன்படுகிறது. உச்சகட்டமாக நான் யார் என்ற தத்துவம் இருக்கிறதே, அது மனதின் பயம் என்பதை வெளியே கொண்டு வருவதற்கு உதவியான தத்துவம். ஆனால் இப்பொழுது நமக்கு தேவை என்ன என்று சொன்னால், இந்த சைக்கலாஜிக்கலாக மனிதனுடைய எதிர்பார்ப்புகளை வைத்துக்கொண்டு அதில் பயந்து கொண்டிருக்கிறானே, இது மாற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அதற்கு தமிழானந்த யோகம் ஒரே ஒரு தத்துவத்தை வலியுறுத்தி சொல்லுகிறது. அது என்ன என்று சொன்னால், தேவைகள் 3 என்பதை நாம் தெளிவாக உணர்ந்திருக்க வேண்டும். அவ்வளவுதான். சைக்கலாஜிக்கல் எதிர்பார்ப்பு என்பதை எங்கு வருகிறது? தேவைகளை மீறுவதற்காகத்தான் வருகிறது. எதிர்பார்ப்பு என்றாலே அது தேவைகளை மீறுவதற்குத்தான் எதிர்பார்ப்பு. தேவையை நிறைவேற்றுவதற்கு எதிர்பார்ப்பு இருக்கும், அது அடிப்படை. தேவையை நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்தாலே போதும், அது நடந்துவிடும். அதில் எதிர்பார்த்து கொண்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்று சொன்னால் இயற்கை அவ்வளவு வளங்களை கொடுத்திருக்கிறது. அப்ப இந்த இடத்தில் தேவையை நிறைவு செய்து கொள்வது என்பது இன்றைக்கு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய பொருட்டே அல்ல. ஆனால் இந்த தேவையை எப்படி நிறைவு செய்து கொள்வது, இப்படித்தான் நிறைவு செய்து கொள்வது என்று வந்தால் அந்த இடத்தில் என்னாகிறது? அங்கே எதிர்பார்ப்பு என்று வந்து விடுகிறது. அந்த எதிர்பார்ப்பு நடக்கவில்லை என்று சொன்னால், நடக்குமோ நடக்காதோ எதிர்பார்ப்பை வைத்துக்கொண்டு நடக்குமோ நடக்காதோ என்று எண்ணுகிற எண்ணம் இருக்கிறது, அதுதான் பயம். எதற்காக அந்த எதிர்பார்ப்பை வைத்தாய்? தேவையை தேவையின் அளவில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனோ தைரியம் வந்துவிட்டால் இந்த அச்சம் பயம் என்பது விலகிவிடும். அப்ப இந்த அச்சம் பயம் என்பதை இருந்து விலகுவதற்கு இரண்டு தத்துவங்களை நாம் அடிப்படையாக சொல்லலாம். ஒன்று, தேவைகள் 3 என்பதை தேவைகளாக உணர்வது, வாழ்க்கை தத்துவத்தை உணர்வது. இன்னொன்று, நான் யார் என்ற தெளிவு வருவது. இந்த இரண்டும் பயம் என்பதிலிருந்து வெளியேறுவதற்கான ஒரு காரணமாக இருக்கும். அப்ப அந்த அடிப்படையில் சைக்கலாஜிக்கலாக என்ன பண்றான்? நான் 100 மார்க் எடுத்துத்தான் ஆக வேண்டும் என்று இவன் எதிர்பார்ப்பை வைத்து விடுகிறான். 100 வருமா வராதா? இவன் அதாவது தேர்வு எழுதிவிட்டு 100 வருமா வராதான்னு பயந்து கொண்டே இருக்கிறான். ரிசல்ட் வர வரைக்கும் பயந்துக்கிட்டு இருக்கான். நான் எழுதுவதை எழுதினேன், படித்ததை எழுதினேன், வருவது வரட்டும், வருவதை வைத்து வாழ்ந்து கொள்கிறேன். இப்போ இந்த மார்க் எதுக்குன்னு அவனுக்கு முதல்ல புரிய வச்சாலே போதும். இந்த மார்க் எதுக்கு? அடுத்து படிக்கிறது, அந்த படிப்பு எதுக்கு? வேலைக்கு போகிறது, அந்த வேலை எதுக்கு? பொருள் சம்பாதிப்பார், அந்த பொருள் எதுக்கு? தேவையை நிறைவு செய்து கொள்வது. இந்த தேவையை நிறைவு செய்து கொள்வதற்கு 100 மார்க் எடுத்தால் தான் தேவை நிறைவேறுமா என்று கேட்டால் இல்லையே. அப்ப அந்த தேவையை லக்ஸுரியா ஆடம்பரமாக நிறைவேற்றுவதற்கு 100 மார்க் வேணும். இதை நீ ஏற்படுத்தி வச்சுக்கிட்டு பயந்துக்கிட்டு இருக்கிற. நீ இந்த பயத்தை நீயாக உற்பத்தி செய்த பயம்.
இன்னும் சொல்வேன், இது நீயாக உற்பத்தி செய்தது என்பதை விட உனது பெற்றோர்கள் உன்னில் உருவாக்கிவிட்ட பயம். இன்றைக்கு நமது நாட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் தான் அந்த குழந்தைகளின் பயத்துக்கும் அவர்களுடைய வாழ்க்கை சீரழிவுக்கும் முக்கிய காரணமாக இருக்கிறார்கள். அவர்கள் தான் அந்த எதிர்பார்ப்பை தூண்டுகிறார்கள். எப்படி ஒரு குடும்பத்தில் தூண்டிவிட்டால் அந்த குடும்பத்தை சுற்றியுள்ள எல்லா குடும்பத்திலும் தூண்டிக்கொண்டே இருக்கிறார்கள். இப்படி வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியது பயத்தை ஏற்படுத்துகிறார்கள். ஒரு தைரியமாக குழந்தைகளை வளர்க்கக்கூடிய ஒரு நிலை இல்லை. நாம் இத்தனை தத்துவங்களை வைத்துக்கொண்டு இப்படி இருக்கிறோம். மேலை நாடுகளிலே அவர்கள் குழந்தைகளை தைரியமாக தன்னிறைவாக வளர்க்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். இங்குதான் இப்படி ஒரு எதிர்பார்ப்போடு வைத்திருக்கிறார்கள். மார்க் வாங்குறதுல எதிர்பார்ப்பு, காலேஜ் அட்மிஷன் வாங்குறதுல எதிர்பார்ப்பு, வேலைக்கு போகிறதுல எதிர்பார்ப்பு, வேலைக்கு போன பிறகு கல்யாணம் பண்ணுறதுல எதிர்பார்ப்பு, ஒவ்வொன்றையும் எதிர்பார்ப்பு. இதை வைத்துக்கொண்டு ஆனால் அது நடக்குமோ நடக்காதோ என்று அந்த எதிர்காலத்தை நினைத்து பயந்து கொண்டே இருக்கிறார். ஒரு பயம் அது நடந்து விட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள், அடுத்த பயத்தை இவன் உற்பத்தி செய்து வைத்துக் கொள்கிறான். இந்த பயத்திலிருந்து வெளியே வர வேண்டும் என்று சொன்னால் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், வாழ்க்கை தத்துவத்தை தெரிந்து கொள்ளுங்கள், அதில் குறிப்பாக தேவைகள் 3 என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இதை நிறைவேற்றிவிட்டால் பயம் இல்லை. இதை இப்படித்தான் நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் அங்கு பயம். சரி, இப்போ இதில் கூட நம்ம பேரு கெட்டுருமோ அப்படின்னு ஒரு பயம். ஏன்? நீ தவறு செய்தால் அங்கே என்ன பெயர் கெட்டுவிடும். அப்ப தவறு செய்வது ஏன் செய்ய வேண்டும்? எதற்காக தவறு செய்ய வேண்டும்? அப்ப அந்த தவறு என்ற ஒரு வார்த்தை கூட இருக்கிறது, தப்பு என்ற ஒரு வார்த்தை இருக்கிறது. அது கூட ஒரு கண்ணதாசன் அழகாக எழுதுவார். தவறு என்பது தவறி செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்வது. தவறு செய்தவன் திருந்தி வாழ்வதும் தப்பு செய்தவன் வருந்தி வாழ்வதும் என்று ஒரு வார்த்தை அழகாக எழுதியிருப்பார். அது இயல்பானது. ஆனால் தப்பு என்று சொன்னால் என்னது? பிறரை கெடுத்து பிறரை துன்புறுத்தி என்ன பண்றது? இவன் வாழ்க்கையை அனுபவிக்கிறது. அப்படி செய்யும் பொழுது அதனால பேர் கெட்டுமோ பயம். எதுக்கு அந்த தவறை செய்கிறாய்? அப்ப அந்த இடம் எது எது தவறு எது தப்பு அப்படிங்கிறத நம்ம தவறுங்கிறத கூட விட்டுருவோம். எது தப்பு என்று சொன்னால் நாம் பிறருக்கு துன்பம் கொடுக்கக்கூடியது தப்பு, அவ்வளவுதானே, அவ்வளவுதான். ஆனால் இந்த தவறுங்கிறது தெரியாம ஒரு கால் பற்ற உடனே என்ன சாரி அப்படின்னு மன்னிச்சுக்கன்னு சொல்லிடுறோம். பிராயச்சித்தம் உடனே வந்துவிடும்.
அந்த பிராயச்சித்தம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறதே, அங்கதான் தப்புன்னு மாறிடுது, இன்டென்ஷனாக செய்கிறது. அப்ப அப்படி இருக்கக்கூடிய பாவச் செயல்கள் செய்பவருக்குத்தான் அந்த பயம் வரும். அந்த துன்பம் கொடுப்பதை நிறுத்திவிட்டால் அந்த பயமும் நீங்கி விடுகிறது. ஆக இந்த தேவைகள் மூன்றின் அடிப்படையில் நாம் பார்க்கும் பொழுது இந்த பயம் என்பதே இல்லை. சரி, இப்பொழுது இதை இன்னும் சற்று ஆழ்ந்து ஒரு சென்சிட்டிவாக ஒரு இடத்தை நம்ம இப்ப இன்னைக்கு சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. இந்த சிந்தனை யாரும் சிந்தனை செய்வதில்லை, பெரும்பாலானோர் இந்த சிந்தனையை செய்வதில்லை. ஆனால் இது ஒரு சிந்தனை செய்ய வேண்டும் என்று தோன்றுகிறது. இப்ப பாருங்க, தேவைகள் மூன்றில் நிறைவேறுவதற்கு அதில் ஏதாவது அதை நிறைவேற்றுவதில் ஏதாவது பயம் என்று இருக்கிறதா? சமுதாயம் அப்படி சிலவற்றை உருவாக்கி வைத்திருக்கிறது. அது சமுதாயத்தினுடைய குற்றம், சமுதாயத்தினுடைய குற்றம். இப்ப உண்மையிலேயே இந்த சமுதாயம் என்ன செய்ய வேண்டும்? எல்லோருக்கும் எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் என்ற ஒரு வார்த்தை பாரதிதாசனுடைய வார்த்தை கவின்னு நினைக்கிறேன். எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும். என்ன எல்லாம் பெற வேண்டும்? கார் பங்களா எல்லாத்தையும் எல்லாரும் பெற வேண்டும். இப்படியா? எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும் என்று சொன்னால் எல்லோருக்கும் தேவைகள் மூன்று நிறைவு செய்யப்பட வேண்டும். இதுதானே அர்த்தம். ஆமாம், இது சமுதாயம் அதற்குரிய சூழ்நிலைகளை உருவாக்க வேண்டும். அதில் எந்த பயமும் தேவையில்லை. அப்ப தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு என்ற இடத்தில் ஏதாவது பயம் இருக்கிறதா? இப்ப தேவை நிறைவேற்றுறதுக்கு பசிக்குது, சாப்பாடு இல்லைன்னு வச்சுக்கோங்க. அப்ப நீங்க போய் நீங்க திருடுனீங்கன்னா ஒரு பயம் வரும், யாரும் பிடிச்சிருவாங்கன்னு. அதே இது யாசகம் எடுத்து விட்டால் என்ன பயம்? அது பயம் அல்ல, அதுல இவனுக்கு என்ன அது கேவலம், சங்கடம். இப்படி என்ன கேவலம், என்ன சங்கடம்? தேவையை நிறைவேற்றிக் கொள்வதற்கான பொருள் நம்மிடம் இல்லை, அங்கு இருக்கிறது. இருப்பவர்களிடம் கேட்டு வாங்கிக் கொள்ளுங்கள். அவர்களும் ஈகை செய்ய வேண்டிய ஒரு காலகட்டத்தில் தான் இன்னைக்கு சமுதாயம் இருக்கிறது. பெற்றுக்கொள்ளுங்கள், யாசகம் பெற்றுக்கொள்வோம். அப்ப பசி, தாகம், தட்பவெப்பத்திலிருந்து பாதுகாப்பு, இதெல்லாம் யாசகத்தின் மூலமாக கூட பெற்றுக்கொள்ளலாம். இன்னொன்று, எமது உடல் உழைப்பாலும் அறிவின் திறனாலும் அதை பெற்றுக்கொள்ளலாம். அது இல்லாதவர்கள் தானே யாசகம் எடுக்க வேண்டியிருக்கிறது. அப்ப பெற்றுக்கொள்ளலாம். சரி, இயற்கை கழிவுகளின் உந்து வேகம், அதை சமன் செய்து கொள்ளலாம். இந்த இடத்தில் தான் இந்த சமுதாயத்தில் ஒரு பெரிய ஒரு குற்றம் இருக்கிறது. என்ன இருக்கிறது? இந்த இயற்கை கழிவுகளின் உந்து வேகம் என்பதில் என்ன, இந்த விந்துநாதம் என்பதும் ஒரு இயற்கை கழிவாக இருக்கிறது. அது சமன் செய்யப்படவில்லை என்று சொன்னால் அது ஒரு துன்ப உணர்வாக இருக்கிறது.
சரி, அதை சமன் செய்ய வேண்டும். இதற்காகத்தான் இங்கு திருமணம் என்று ஒன்று நமது சமுதாயத்தில் ஏற்படுத்தி கொண்டார்கள். சரி, ஏற்படுத்தி கொண்டோம். இப்போ அதில் அந்த தேவை நிறைவு அடைகிறதா? அடைகிறது, பெரும்பாலும் அடைகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்திலே என்ன ஆகிறது? அதாவது ஒரு இளம் வயதிலேயே மரணம் என்பது நிறைய இடத்துல நம்ம பார்க்குறோம். அங்கே என்ன ஆகிறது? அங்கு விதவையாக இருக்கக்கூடிய பெண்கள் சதவிகிதம் இப்பொழுது கூடிக்கொண்டிருக்கிறது. ஆண்களும் அப்படி இருக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. இப்போ சமுதாயத்தில் ஆண்கள் அப்படி ஒரு இளம் வயதில் மனைவியை இழந்து விட்டால் உடனே மறு திருமணம் என்று ஒன்றை செய்து வைத்து விடுகிறார்கள். எதற்கு? அங்கு தேவை நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதற்காக. சரி, ஆனால் அதே பெண் என்று இருக்கும் பொழுது அது செய்யப்படுகிறதா? அதற்குரிய ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டு அங்கு திருமணம் நடத்தி வைக்கப்படுகிறதா என்றால் அது மிக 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 குறைவாக இருக்கிறது. இந்த சமுதாயம் அதற்கு அதில் செய்யக்கூடிய ஒரு துரோகமாக இருக்கிறது. அப்ப அங்கும் உணர்வு என்பது எல்லா மனிதனுக்கும் பொதுதானே. அப்ப இங்கே என்ன, நீங்கள் சில கட்டுப்பாடுகளை வைத்து விடுகிறீர்கள். சரி, அப்படி அந்த தேவையை நிறைவு செய்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் ஏதோ ஒரு சூழ்நிலையில் அந்த தேவையை நிறைவு செய்து கொள்கிறார்கள். இவர்களுடைய தேவை இன்னொரு தேவை இருக்கக்கூடிய ஒருவரோடு அந்த தேவையை நிறைவு செய்து கொள்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த சமுதாயம் ஏதாவது சொல்லிவிடுமோ என்று ஒரு பயம். இப்படி பயம் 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 என்று இருந்து கொண்டு அதை அப்படியே அடக்கி, இந்த தேவைகள் நிறைவேறாமல் அதை அடக்கி அதனால் வரக்கூடிய நோய்கள் என்பது இன்றைக்கு நிறைய பேருக்கு இருக்கு. இது பெண்களிடம் அதிகமாக இருக்கிறது, ஆண்களிடமும் இருக்கிறது, ஆண்களிடமும் இருக்கிறது. ஆனால் தேவையே இல்லாமல் இந்த தேவையை தேவைக்கு மேல் அதை அனுபவம் செய்வதற்கு எத்தனை பேர் எங்கெங்கெல்லாம் இணைப்புக் கொள்கிறார்கள். அதையெல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இது சமுதாயத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இவு தேவைக்கு மேல் இருக்கக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய மனிதர்கள் இந்த தேவை என்பதை எங்க சற்று யோசித்து பார்த்தீர்களா? அதாவது இதை நாம் புரிகிற மாதிரி நம்ம சொல்லுவோம். நான் ஹோட்டலில் போய் 5 ஸ்டார் ஹோட்டலில் போய் சாப்பிட்றேன் அப்படின்னு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறவன் இங்கே வந்து சாப்பாடே இல்லாமல் பசியில் இருக்கிறவனுக்கு ஒரு சாதாரண ஒரு 4 இட்லி வாங்கி கொடுக்கறதுக்கு ஏன் உனக்கு மனம் வர மாட்டேங்குது? நீ ஏன் எங்கே போய் சாப்பிட்ற? நீ எங்கே போய் சாப்பிட்ற? நான் 1000 ஒருத்து 5 ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிடுவேன். நான் எனது பசியை அப்படி தான் தீர்த்து கொள்வேன். ஆடம்பரமாக தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு சமுதாயம். ஆனால் இந்த சமுதாயம் அடிப்படையாக ஒரு தேவை என்பது நிறைவேறாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு நிலை இருந்தால் அதை எப்படி பேசுகிறது இந்த சமுதாயம், பேசிவிடுமே என்ற ஒரு பயத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பயம் இருக்கிறது இந்த சமுதாயத்தில். இந்த பயம், அச்சம் என்பதில் இது ஒரு மோசமான பயம். இப்படி ஒரு பயம் வருவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தை அந்த இறை ஆற்றலே அந்த மனிதர்களை ஏற்றுக்கொள்ளாது. ஆனால் இந்த சமுதாய மக்கள் அதை கண்டு நீங்கள் அதற்கு ஏதும் செய்ய வேண்டும் என்று கூட இல்லை. இப்போ ஒருவர் சாதாரணமாக சொல்லுவோம், இப்போ ஒருவர் பசி என்ற தேவையை நிறைவு செய்ய முடியவில்லை, அவர் யாசகம் எடுக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். சரி, எடுத்து போகிறார், எடுத்து அவர் தேவையை நிறைவு செய்து கொள்கிறார். அவருடைய உறவினர்கள் என்ன என்கிறார், அவர் பாருங்க பிச்சை எடுக்கிறான் அப்படின்னு அதை கேவலமாக பேசக்கூடிய ஒரு சமுதாயம். நீ சாப்பாடு கொடுக்கவில்லை, அதை பேசாமலாவது இருக்க வேண்டும் அல்லவா? அதையும் பேசுகிற ஒரு ஈன சமுதாயமாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அதை ஏன் பேச வேண்டும்? இது பேச வேண்டும். நீங்கள் தேவையை மீறுபவர்களை பேசுவதில்லை. அவருக்கு என்ன வசதி இருக்கு, அவர் போய் ஹோட்டல்ல சாப்பிட்றாரு. அங்க இப்போ இவர் யாசகம் எடுத்து சாப்பிடுவது அவர் போய் 1000 ரூபாய்க்கு போய் ஹோட்டல்ல போய் சாப்பிடுவதை விட மிக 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 சிறந்தது. இறை ஆசீர்வாதம் இந்த யாசகம் எடுப்பவருக்கு தான் கிடைக்குமே தவிர அந்த 1000 ரூபாய்க்கு போய் சாப்பிட்றவருக்கு கிடைக்காது, கிடைக்காது. அதே போலத்தான் இந்த உடல் கழிவுகளின் உந்துவேகம் என்ற நிலையிலே தேவையை மீறி இருப்பவர்களுக்கு நிச்சயமாக ஆசீர்வாதம் கிடைக்காது. ஆனால் தேவைக்காகவே அந்த சூழ்நிலையை அதை அவர்கள் மன ரீதியாக இறுக்கமாக வைத்துக்கொண்டு வாழுகிற ஒரு வாழ்க்கை நிறைய இருக்கிறது, நிறைய இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் ஒரு அச்சம், பயம். யார்? இந்த சமுதாயத்தை கண்ட அச்சம். எந்த சமுதாயத்தை கண்ட அச்சம்? தனது உறவினர்களை கண்டு அச்சம், நமது நண்பர்களை கண்ட அச்சம், நமது சக பக்கத்தில் இருக்கவங்களை கண்டு அச்சம். இப்ப நாம என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறோம்? உறவுகள், நண்பர்கள் இவர்களெல்லாம் நமக்கு உதவிக்காக என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இவர்கள் உதவி செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, உபத்திரியம் செய்யாமல் இருந்தால் போதும் என்ற ஒரு நிலைக்கு வந்து விட்டதே. இப்படிப்பட்ட ஒரு பேச்சு வந்துவிடுமே என்று ஒரு அச்சம் என்பது இருக்கிறதே, இந்த அச்சம் களையப்பட வேண்டியதாக இருக்கிறது. இதற்கு என்ன செய்ய வேண்டும் சமுதாயம் என்று சொன்னால், உங்கள் தேவையை நிறைவு செய்து கொண்ட பிறகு மற்றவர்களில் நீங்கள் அந்த கமெண்ட் என்று சொல்வார் பாருங்க, don't comment maharishi சொல்வார் பாருங்க, அந்த இடத்துல தேவையை மீறி அனுபவம் செய்பவர்களை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, ஆனால் அதை குறைக்கிறதுக்காவது உதவும். ஆனால் தேவையின் அடிப்படையில் இருப்பவர்களை நீங்கள் கமெண்ட் பண்ணுனீங்க அப்படி சொன்னீங்கன்னா அது இறை துரோகம், அது இறை துரோகம். பிச்சை எடுக்கு யாசகம் எடுத்து ஒருத்தன் உணவு சாப்பிடுகிறான் என்று சொன்னால் அவனை நீங்க கமெண்ட் பண்ணீங்கன்னா அது இறை துரோகம், இறை துரோகம்.
அப்ப தேவைகள் நிறைவேற்றப்பட வேண்டும், நிறைவேற்றப்படும். அது இயற்கை, அது இறை இயற்கை அமைத்தது. அது இயற்கை துன்பம் என்று சொன்னால் இறைவன் கொடுத்தது அது. அப்ப அங்கு அது சமன் செய்யப்படுவதற்கான நிலை இருக்கும் பொழுது நீங்கள் சமுதாயத்தில் இப்படி ஒரு கட்டமைப்பு, இப்படி நீங்கள் கட்டமைப்பு வைத்து விட்டீர்கள். அங்கு கட்டமைப்பு எப்படி இருந்திருக்க வேண்டும்? தேவையை மீறுகிறவர்களுக்கு எங்காவது யாராவது கமெண்ட் பண்ணி அதை சொல்லி எங்காவது அதை குறைப்பதற்கு எங்காவது வழி இருக்கிறதா? அது கூடிக்கொண்டே செல்கிறது. தேவை ஒரு பக்கம் இருந்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் ஒரு பக்கம் பசியில் இருப்பவர்கள் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். இங்கு லக்ஸுரியான ஹோட்டல்ஸ் வந்து திறந்துகிட்டே இருக்கிறீங்க. வகை வகையான சாப்பாடு, வகை வகையான பேக்கரி, வகை வகையான எல்லாமே வகை வகையாக போய்கொண்டிருக்கிறது. தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்று இருந்தால் ஜகத்தினையே அடித்திடுவோம் என்று சொன்ன பாரதி வாழ்ந்த நாடு இந்த நாடு. ஆனால் அவன் அப்படியே இருந்து கொண்டிருப்பான், நாங்கள் இப்படியே சென்று கொண்டே இருப்போம். இப்ப இந்த இடத்தில் ஒரு ஆர்டிபிஷியலா தேவை என்பதற்கே ஒரு பயம் என்பதை இங்கே இருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோமே. இந்த இடம்தான் இப்பொழுது மிகவும் சிந்திக்க வேண்டிய ஒரு இடமாக இருக்கிறது. இப்போ இதை யாரும் வெளிப்படையாக பேசுவதில்லை, சொல்வதில்லை. இந்த இடம் அப்படியே ஒரு கோடிட்ட இடத்தை நிரப்பப்படாமல் இருக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்பொழுது தமிழ் ஆனந்த யோகத்தின் சிந்தனை உரையிலே இதை தைரியமாக நாம் வெளிப்படுத்தி இருக்கிறோம். இந்த இடத்தில் சமுதாயத்தில் தேவை என்ற ஒரு நிலையை நிறைவு செய்யக்கூடிய ஒரு இடத்தில் எந்த விதமான நிலையிலும் சமுதாயம் எதையும் பேசாமல் இருந்தாலே போதும், அங்கு அந்த பயம் என்பது தீரும். ஆனால் இதை அடிப்படையாக வைத்துக்கொண்டு தேவை மீறுதல் என்று இருந்தால் அது தவறு. ஆனால் தேவை நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதில் நாம் உறுதியாக இருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலையை ஒரு கேவலமாக பார்ப்பது, அதை ஒரு உதாசீனப்படுத்துவது என்ற ஒரு நிலை மனிதனுக்கு தேவையே இல்லை. அப்படி நீங்கள் அப்படி பேசினீர்கள் என்று சொன்னால் அந்த நிலைக்கு நமது சந்ததியில் யாராவது ஒருவர் தள்ளப்படுவார் என்பது இயற்கை நீதி, செயல்விளைவு தத்துவம். அதனால இந்த மாதிரியான சூழ்நிலையை விட்டு சமுதாயத்தில் தேவைகள் நிறைவு பெற வேண்டும் என்ற ஒன்றுதான் வாழ்க்கை, அதுதான் வாழ்க்கை தத்துவம். அந்த அடிப்படையில் அந்த பயம் என்பது இல்லாமல் இருப்பதற்குரிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குவோம். இந்த சமுதாயத்தை ஒரு ஆன்மீகத்தின் அடிப்படையில், ஆன்மீக தத்துவத்தின் அடிப்படையில், தேவைகள் என்ற ஒரு இயற்கை நியதியின் அடிப்படையில் வாழ்வதற்கு நாமும் முனைவோம். இந்த சமுதாயத்தையும் வாழ்வதற்கு அனுமதிப்போம். வாழ்க வளமுடன்.